உடனே இத்தனை நேரம் விக்ரமை உள்ளே விடாமல் அடம் பிடித்துக் கொண்டிருந்த அந்த பெண் தன்னை பார்த்ததும் தானே சுற்றி காட்டுகிறேன் என்று அழைப்பதை நினைத்து பெருமையாக நினைத்தவள் விக்ரமை பார்த்து, எப்படி என்று கண்களாலேயே கேட்க, பலே ஆளுதான் போனி என்று அவனும் கண்களாலேயே பதில் சொன்னான். அதன் பின் சௌந்தர்யா அந்த பெண்ணிடம், இல்ல இல்ல தேவையில்ல, நானே இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள். அதை கேட்டு அந்த பெண் மென்மையாக சிரித்தாள். அப்பொழுது அவளது ஐடி கார்டில் இருந்த பாவனா என்ற பெயரை பார்த்த விக்ரம் அவளிடம், ஹே பாவனா, நீங்க மனோகர் குரூப்ஸோட மேனேஜர் தானே என்று கேட்க, அதை கேட்ட அந்த பெண்ணிற்கு ஆச்சரியம். நாம இந்த கம்பெனி மேனேஜர்னு இவனுக்கு எப்படி தெரியும் என்று மனதிற்குள் யோசித்தாள். அவன் அந்த மேனேஜர் பாவனாவை பற்றி ஓரளவிற்கு தெரிந்து வைத்திருந்தான். அவள் மீது அவனுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஆனால் சற்று நேரத்திற்கு முன் அவள் பணம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்று பாரபட்சம் பார்த்து பேசுவதும், பணம் அதிகமாக இருக்கும் சௌந்தர்யாவிடம் தன்னை நல்லவளாக காட்டிக்கொள்ள அவள் போடும் வேஷமும் அவள் மீது இருந்த நல்ல அபிப்பிராயத்தை விக்ரமிற்கு மாற்றியது. அதை நினைத்து பார்த்தவன் வெளிப்படையாக சிரிக்க ஆரம்பித்தான். ஹே மிஸ்டர், இப்ப எதுக்காக என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? நான் தான் உன்னை அப்பவே வெளியே போன்னு சொல்லிட்டேன்ல. என்னை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்திருக்க. நீ என்ன நோக்கத்துக்காக இங்க வந்திருக்க? இப்ப நீ இங்கிருந்து வெளியே போக போறியா இல்ல நான் செக்யூரிட்டியை கூப்பிடட்டுமா என்று அவள் கோபமாக கேட்க, சௌந்தர்யா மிகவும் கோபமான குரலில், ஏய், இது என்னோட ஃப்ரெண்ட், நான் தான் இவரை இங்க அழைச்சிட்டு வந்தேன், நீ எப்படி இவரை உள்ள விட முடியாதுன்னு சொல்லலாம் என்று கேட்க, என்ன மேடம், இந்த லோக்கலான ஆளு உங்களோட ஃப்ரெண்டா? நீங்க எவ்வளவு பெரிய பண வட்டாரத்துல புழங்கிட்டு இருக்கிற ஆளு, அப்படிப்பட்ட நீங்க இப்படிப்பட்ட சாதாரண ஆளுங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறீங்களா? உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுதான் என்று அவள் சொல்ல, ஏய், நீ ரொம்ப அதிகமா வரம்புக்கு மீறி பேசுற, இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தனா அவ்வளவுதான் பாத்துக்கோ. நீ ஃபர்ஸ்ட் பண்ண தப்புக்கு விக்ரம் கிட்ட சாரி கேளு, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகு என்று வான் செய்வது போல் சொன்னாள் சௌந்தர்யா. என்னது, இவங்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா என்று மனதிற்குள் நினைத்தவள் அவளை மேலும் மேலும் பார்க்க, என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீ எந்த பதிலும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க. இப்ப நீ விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்ல என்னோட கோபத்துக்கு ஆளாக போறியா என்று திட்டவட்ட முடிவாக சௌந்தர்யா விரல் நீட்டி அவளை மிரட்ட, இப்ப நாம மன்னிப்பு கேட்காம அமைதியா நின்னா கண்டிப்பா அந்த சௌந்தர்யா நம்ம வேலைக்கு ஒல வச்சிருவாங்க. அதனால இப்போதைக்கு இவங்கிட்ட மன்னிப்பு கேட்போம், இவனை பின்னாடி ஏதாச்சும் பண்ணிக்கலாம் என்று யோசித்தவள் அவனிடம், சாரி மிஸ்டர், என்னை மன்னிச்சிடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ரொம்ப தப்பா நடந்துகிட்டேன், அதனால நீங்க என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் சார் என்று சொன்னாள். விக்ரம் அவளிடம், இங்க பாருங்க, நீங்க நடந்துக்கிறத வச்சுதான் இந்த கம்பெனி மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி அந்த நம்பிக்கை ஒரு நல்ல அபிப்பிராயமா தான் இருக்கணுமே தவிர இந்த கம்பெனி மேல வெறுப்பு வர மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. கம்பெனி எம்ப்ளாயிஸ் பார்த்து தான் கம்பெனி எப்படின்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இங்க வரவங்க போறவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. உங்களால கம்பெனிக்கு தேவையில்லாம கெட்ட பேர் வந்துடாம இனிமே பார்த்து டீல் பண்ணுங்க என்று சொன்னவன் அங்கிருந்து உள்ளே செல்ல சௌந்தர்யாவும் அவன் பின்னால் சென்றாள். அவள் விக்ரம் என்று சொன்னதில் ஏதோ உணர்ந்தவள், என்னது இவனோட பேர் விக்ரமா? விக்ரம்னா அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியில லோக்கலான ஒரு மருமகன் இருப்பான்னு சொல்லுவாங்களே, அது மட்டும் இல்லாம இவனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஏதோ கனெக்ஷன் அது இதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரூமர் ரொம்ப தீவிரமா போச்சு. அப்போ எல்லாரும் பேசிக்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கும் இவனுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குதா என்ன என்று யோசித்து குழம்பியவள் அவர்கள் செல்லும் திசையை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். நம்ம இந்த விக்ரம் பத்தி இப்ப உடனே டைரக்டர் நாகா கிட்ட சொல்லணும், அப்பதான் பின்னாடி ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாலும் அந்த பிரச்சனை தலையில விழாம இருக்கும் என்று நினைத்தவர் நாகாவை தேடி சென்றாள். ஸ்டுடியோவிற்குள் நுழைந்த விக்ரம், சௌந்தர்யா இருவரும் அங்கு நடக்கும் ஷூட்டிங்கை தீவிரமாக ரசிக்க ஆரம்பித்தனர். அந்த ஸ்டுடியோவில் அப்பொழுது மிகவும் பிரபலமான lady super star Ramya Krishna act செய்து கொண்டிருக்க அவளது ஆக்ஷன் அனைத்துமே சௌந்தர்யாவிற்கும் மிகவும் பிடித்திருந்தது. கண்ணிமைக்காமல் அவள் அதையே பார்த்து கொண்டிருக்க விக்ரமிற்கு ஆக்டர் ரம்யா கிருஷ்ணாவிற்கும் சௌந்தர்யாவிற்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருப்பது போல் தெரியவில்லை. பார்க்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க திமிர்த்தனத்துல என்று அவன் நினைத்து கொண்டிருக்க அப்பொழுது விக்ரமிற்கு ஒரு போன் கால் வந்தது. நந்தகுமார் வந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட அவன் சௌந்தர்யாவிடம், சௌந்தர்யா, நந்தகுமார் வந்துட்டாரு, நீ இப்ப போய் அவர்கிட்ட உன்னோட பிசினஸ் விஷயமா பேசலாம் என்று சொல்ல, என்ன சொல்ற விக்ரம், நந்தா வந்துட்டாரா? இப்பதான் நான் ஏதோதோ என்னோட பிஏ மூலமா பேசி பார்த்தேன், ஆனா நந்தகுமார் சைட்ல இருந்து 2 டேஸ் கழிச்சு தான் அவரை மீட் பண்ண முடியும்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. நீ என்ன பண்ணி அவரை உடனே வர வச்ச என்று அவள் மிகவும் ஷாக்கிங்காக கேட்க, அந்த கொஸ்டின் தான் உனக்கு முக்கியமா? நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி போய் பிசினஸ் டீல் விஷயமா பேசு என்று சொன்னான். நான் மட்டும் போகவா, நீயும் வா விக்ரம் என்று அவள் அவனை அழைக்க, நான் எதுக்காக வரணும்? நான் மனோகர் குரூப்ல ஒரு பார்ட்னர் மட்டும்தான், நீ நந்தா கிட்ட போய் பேசு. இந்த விஷயத்தை பத்தி நான் என்னோட சைட்ல இருந்து ரெஃபர் பண்ணிருக்கேன், இதுக்கு மேல நீ போய் பேசுறதுல தான் எல்லாம் இருக்கு என்று அவன் கூலாக சிரித்துக்கொண்டே கண்களை சிமிட்டியவாறு சொல்ல, இப்போ நீ நடந்துக்கிறதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ அந்த கம்பெனிக்கு நீ ஒரு பார்ட்னர் மாதிரி தெரியல, நீ தான் அந்த கம்பெனில ஷேர்மேனோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது என்று சொன்னவள் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பி சென்றாள். அதன்பின் விக்ரம் அங்கு நடந்து கொண்டிருக்கும் ஷூட்டிங்கில் தனது கவனத்தை செலுத்தினான். நம்ம பேபிக்கு இந்த மாதிரி ஷூட்டிங் பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்ல, என்கிட்ட ஒரு சில தடவை சொல்லியிருக்கா, கண்டிப்பா நம்ம அவளை இங்க ஒரு தடவை கூப்பிட்டுட்டு வரணும். அவ ரொம்ப சந்தோஷமா இங்க நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பா, அதை பார்க்க எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். கண்டிப்பா டைம் கிடைக்கும் போது நம்ம பேபியை கூட்டிட்டு வரணும் என்று மனதிற்குள் ஒரு முடிவு செய்து கொண்டான். அப்பொழுது அங்கே வந்த நபர் ஒருவர் விக்ரமை அழைத்தார். Hi Vikram sir, I am Naga, நான் தான் இங்கே நடக்கிற சீரியல்ஸ்க்கு டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல விக்ரம் அவனை பார்த்து சிநேகமாய் புன்னகைத்தான். பின்பு அவனிடம், அம்மா நீங்க ஏதோ பிரச்சனை பண்ணதா என்னோட மேனேஜர் சொன்னாங்க, உண்மையா என்று கேட்க, என்னது பிரச்சனையா, நான் என்ன பிரச்சனை பண்ண என்று கேட்டான் விக்ரம். இங்க இருக்கிற ஹீரோயின்ஸ் அண்ட் ஷூட்டிங் இதெல்லாம் போட்டோ எடுத்து நீங்க அதை சோஷியல் மீடியாவில் போட்டு வைரல் பண்ண போறதா அவங்க சொல்றாங்க, அது உண்மையா? இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா என்று அவன் கேட்க பாவனாவின் இந்த புகார் விக்ரமிற்கு சிரிப்பை வர வைத்தது.
<laughs> நான் அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணல. உங்க மேனேஜர் என்னை ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல் புள்ள மாதிரி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மை என்னன்னு நல்லா விசாரிங்க, உங்களுக்கு உண்மை தெரியும் என்று சிரித்துக்கொண்டே கூலாக சொன்னான் விக்ரம். அவன் பாவனாவை பார்த்து ஒவ்வொரு முறையும் சிரித்து கொண்டே இருப்பது அவளுக்கு அவன் தன்னை அவமானப்படுத்துவது போல தோன்றியது. உடனே நாகா அருகில் வந்து பாவனா மிகவும் கோபமாக, இல்ல சார், இவன் பொய் சொல்றான். இங்க இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாரையும் தப்பு தப்பா போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு வைரல் ஆக்குறதுக்காக தான் இவங்க வந்தாங்க. ஆனா சௌந்தர்யா மேடமோட சப்போர்ட்னால தப்பிச்சுக்கிட்டே இருந்தாலும் ப்ராப்ளம் பெருசாயிடக்கூடாது இல்லைங்களா? நாளைக்கு போட்டோஸ் வெளியே போச்சுன்னா நம்மளுக்கு தானே பிரச்சனை. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் என்று இல்லாத பழி ஒன்றை தூக்கி அவன் மீது போட்டாள் பாவனா. என்ன சொன்னாங்கன்னு கேட்டுச்சா மிஸ்டர்? ஒழுங்கா இப்போ உங்க கையில இருக்கிற மொபைலை கொடுங்க. இவங்க சொன்னது உண்மையா இல்லையான்னு நான் செக் பண்ணணும். அப்படி உங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா அதுக்கான ஆக்ஷன் உங்க மேல எடுக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னான் நாகா. கண்டிப்பா அதுக்கான அவசியம் கிடையாது, ஏன்னா நான் எந்த ஒரு போட்டோஸும் எடுக்கல என்று விக்ரம் தீவிரமாக சொல்ல, அதுக்கு அவசியம் இருக்குமோ இல்லையோ அப்படின்றத நான் பாத்துக்கிறேன் என்று சொன்ன நாகா விக்ரம் எதிர்பாராத சமயம் அவனது கையில் இருந்த மொபைலை பிடுங்கினான். அது விக்ரமிற்கு கோபத்தை வர வைத்தது. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு என்று மிகவும் கடுமையான குரல் ஒன்று கேட்க, சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்த நாகாவும் பாவனாவும் அவர்கள் எதிரே நின்று கொண்டிருந்த நந்தகுமாரை பார்த்து அதிர்ச்சி ஆகினர். பதட்டமான குரலில், சார் சார் நந்தகுமார் சார், நீங்க என்று கேட்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் கேட்டேன் என்றார் நந்தகுமார். தூரத்தில் இருந்து வரும்பொழுது அவர்கள் இருவரும் விக்ரமுடன் ஏதோ பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவன் முகத்தில் அத்தனை ஒரு கோபம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. சார், இவன் இங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இங்க இருக்கிற ஹீரோயின்ஸை தப்பு தப்பா போட்டோ எடுத்து அந்த போட்டோஸை சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதா பாவனா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அதை தட்டி கேட்ட பாவனாவையும் இவன் அவமானப்படுத்தியிருக்கான். லால் ஃபேமிலி சௌந்தர்யா மூலமா பாவனா எதுவும் பேச முடியாதபடி லாக் பண்ணியிருக்கான் என்று நாகா நந்தகுமாரிடம் விக்ரமை பற்றி புகார் சொன்னான். என்ன சொல்ற நீ என்று முகத்தை சுளித்து கோபமாக கேட்ட நந்தகுமார் விக்ரம் பக்கம் திரும்பி பயத்தில் நடுங்க ஆரம்பித்தார். இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் கேட்டேன் என்றார் நந்தகுமார். தூரத்தில் இருந்து வரும்பொழுது அவர்கள் இருவரும் விக்ரமுடன் ஏதோ பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவன் முகத்தில் அத்தனை ஒரு கோபம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. சார், இவன் இங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இங்க இருக்கிற ஹீரோயின்ஸை தப்பு தப்பா போட்டோ எடுத்து அந்த போட்டோஸை சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதா பாவனா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அதை தட்டி கேட்ட பாவனாவையும் இவன் அவமானப்படுத்தியிருக்கான். லால் ஃபேமிலி சௌந்தர்யா மூலமா பாவனா எதுவும் பேச முடியாதபடி லாக் பண்ணியிருக்கான் என்று நாகா நந்தகுமாரிடம் விக்ரமை பற்றி புகார் சொன்னான். என்ன சொல்ற நீ என்று முகத்தை சுளித்து கோபமாக கேட்ட நந்தகுமார் விக்ரம் பக்கம் திரும்பி பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான்.
இந்த ரெண்டு பைத்தியங்களும் தேவையில்லாம விக்ரம் சார் கிட்ட பிரச்சனை பண்ணி இருக்குதுங்க. இவங்கள நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல என்று மனதிற்குள் அவர்கள் மீது அளவில்லாத கோபத்தை வளர்க்க ஆரம்பித்தான். அதே சமயம் விக்ரமை நினைத்து அவனுக்கு மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் இதையெல்லாம் நந்தகுமார் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா விக்ரமை பார்த்து விளையாட்டாக சிரித்து கொண்டிருந்தாள். இங்க பாருங்க மிஸ்டர், உன்னால எங்க சேர்மன் சார் எந்த அளவுக்கு கோபம் ஆயிட்டாருன்னு, இது எல்லாத்துக்கும் நீ கண்டிப்பா தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று சொன்ன நாகா நந்தகுமார் பக்கம் திரும்பி, சார், இவனை மாதிரி திருட்டு பசங்களை எல்லாம் நம்ம சும்மா விடவே கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம விட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்தடுத்து புதுசா எவனாவது வந்து இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். இதனால நம்ம ஸ்டுடியோவுக்கும் வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கும் தான் கெட்ட பேரு. அதனால தான் சொல்றேன், இவனை இப்பவே பனிஷ் பண்ணி ஆகணும். நான் இம்மீடியட்டா போலீஸ்க்கு கால் பண்ணி வர வச்சு இவனை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துறேன் சார் என்று அவன் சொல்ல, பாவனாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டு, ஆமா சார், நாகா சார் சொல்ற மாதிரி கரெக்டா இவனெல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டி நமக்கு தான் பிரச்சனை என்று அவள் சொன்னதும் நந்தகுமார் தன் அருகே நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டி பக்கம் திரும்பி அவனிடம், செக்யூரிட்டி, இன்னும் 5 மினிட்ஸ்ல இங்க இருக்கிற ஆக்டர்ஸ், கேமராமேன்ஸ், அசிஸ்டன்ட் எல்லா எம்ப்ளாயிஸுமே ஒட்டு மொத்தமா காலியா இருக்கணும், யாருமே இங்க இருக்கக்கூடாது என்று நந்தா சொன்னதுதான். நந்தகுமார் சொன்னது போலவே அந்த செக்யூரிட்டி அந்த இடத்தை கிறிஸ்டல் கிளியராக காலி செய்து வைத்திருந்தான். அந்த இடத்தில் ஒரு ஈ காக்கா கூட இருப்பது போல் தெரியவில்லை. அவர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றதும் கோபமாக நாகா அருகே வந்து நின்ற நந்தகுமார் அவனது இரு கன்னத்திலும் பலார் பலார் என ஓங்கி அறைந்தான். அவனது இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத நாகாவிற்கும் பாவனாவிற்கும் இது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. சார், என்னாச்சு உங்களுக்கு? எதுக்காக இப்ப என்ன தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கீங்க? இப்போ தப்பு பண்ண இவனை தான் நான் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம்னு சொன்னேன், அதுக்கு போய் நீங்க எதுக்காக என்ன அடிக்கிறீங்க என்று கேட்க, உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க விக்ரம் சாரவே இவ்வளவு திமிரா பேசி இன்சல்ட் பண்ணிருப்பீங்க என்று கோபமாக மிரட்ட, என்னது சாரா, இந்த லோக்கலான ஆளை போய் நந்தகுமார் சார் சார்னு சொல்றாரு என்று நினைத்தனர். விக்ரம் சார் வேற யாரும் இல்ல, நம்ம வேர்ல்ட் சிட்டி ப்ராஜெக்டோட one of the best partner and இதுல இவர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பர்சன். ஆல்சோ இவர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட. பட் நீங்க இதை எதையுமே தெரியாம அவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. அவருக்கு இந்த ஸ்டுடியோக்குள்ள எப்ப வேணும்னாலும் வந்து போற உரிமை இருக்குது, அது எதையுமே கேட்கறதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு கிடையவே கிடையாது என்று சொன்னவன் விக்ரம் பக்கம் திரும்பி தான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சின்சியரா வேலை செய்யறவங்க மாதிரி தெரியல, ஏதோ அவங்க பேருக்கு ஒரு புகழ் சேர்க்கணுன்றதுக்காக வேலை செய்யற மாதிரி தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை நாம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ப்ராஜெக்ட் என்ன ஆகுறது? உனக்கே தெரியும் இது எவ்வளவு சீரியஸான ப்ராஜெக்ட்னு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்சியரான ஆளுங்க மட்டும்தான் வேலைக்கு வச்சுக்கணும் மிஸ்டர் நந்தகுமார். இமீடியட்டா அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாரு என்று அவன் சொல்ல, இமீடியட்டா நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி ஆகணும். உங்களுக்கு இங்க வேலை கிடையவே கிடையாது. இனிமே இந்த ஸ்டுடியோக்குள்ள என்ட்ரன்ஸ்ல கூட கால் எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது. மீறி உள்ள வந்தீங்க உங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் என்று மிரட்டினான் நந்தகுமார். அவனது இந்த முடிவு அவர்கள் இருவரது தலையிலும் மிகப்பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல இருந்தது. மூளை மறுத்து போய் வேலை செய்ய ஆரம்பிக்கவே இல்லை. செய்து வைத்த சிலை போல் அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தனர். செக்யூரிட்டி வந்து அவர்கள் இருவரையும் அங்கிருந்து வெளியேற்ற போன சமயம் சுய நினைவிற்கு வந்தவர்கள் நந்தகுமாரிடம் கெஞ்ச ஆரம்பித்தனர். சார் சார் ப்ளீஸ் சார், நாங்கள் இந்த தடவை தப்பு பண்ணிட்டோம். இதுக்கு மேல நாங்கள் இந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். விக்ரம் சார் யார் என்னன்னு தெரியாம தான் சார் நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் என்று நாகா கெஞ்ச, ஆமா சார், நிஜமா இவர் யார் என்னன்றதே தெரியாம தான் நாங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டோம். இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு தப்பு இனிமே நடக்காது. தயவு செஞ்சு எங்களை வேலையை விட்டு மட்டும் எடுத்துடாதீங்க. எங்களுக்கு இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாட்டி எங்க ஃபேமிலி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க சார் என்று சொல்ல நந்தகுமாரின் பார்வையும் விக்ரம் பக்கம் சென்றது. அதை கவனித்த நாகாவும் பாவனாவும் நேராக சென்று விக்ரமின் காலிலேயே விழுந்து விட்டார்கள். விக்ரம் சார், எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டது ரொம்ப தப்பு தான். நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நாங்க இந்த மாதிரி நடந்துகிட்டோம். தயவு செஞ்சு ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க விக்ரம் சார். எங்களை வேலையை விட்டு மட்டும் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா மறுபடியும் எங்களை வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. எங்களுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம் சார் என்று அவர்கள் தங்களால் முடிந்தவரை விக்ரமிடம் கெஞ்ச ஆரம்பித்தனர். அதன் பின் விக்ரம் கண்களால் அவனிடம் ஏதோ ஒரு பதில் சொல்ல நந்தகுமார் அவர்கள் இருவரையும், இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் ஃபைனல் வார்னிங். இதுக்கு மேல நீங்க இந்த மாதிரி நடந்துக்க கூடாது. நீங்க நம்ம விக்ரம் சார் கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கீங்கன்னா அப்போ இங்க வர கஸ்டமர் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி தான் நீங்க நடந்திருப்பீங்க. வரவங்க யாரு என்ன நார்மலான பர்சனா இல்ல மெயினான பீப்புளான்னு எதுவுமே தெரியாம நீங்க இந்த மாதிரி நடந்தீங்கன்னா எப்படி? நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. நீங்க இந்த மாதிரி நடந்துகிட்டீங்கன்னா உங்களால எல்லாரும் ஒட்டுமொத்த ஸ்டுடியோவை பத்தி தான் தப்பா பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டுடியோவோட வளர்ச்சி என்ன ஆகுறது? வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்ல இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க. இதுக்கு மேல இப்ப வந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் உங்க மேல வந்துச்சுன்னா அடுத்து உங்களுக்கு இங்க வேலை இருக்காது, நீங்களும் இருக்க மாட்டீங்க என்று மிரட்டலாக சொல்ல, அப்பாடா போன வேலை திரும்பி வந்ததே போதும்டா சாமி என்று உணர்ந்தவர்கள் அதன் பின், கண்டிப்பா சார், இதுக்கு மேல எந்த ஒரு தப்பும் நடக்காது என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்றுவிட விக்ரம் முன் நின்று கொண்டிருந்த நந்தகுமாருக்கு தான் மனதிற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. இந்த வேர்ல்டு சிட்டியோட ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையும் என்ன நம்பி முழுசா விக்ரம் கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்துகிட்டதுனால கண்டிப்பா அவர் என்ன தப்பா நினைச்சிருப்பாரு. என் மேல தப்பான பேரை வர வைக்கிறதுக்காகவே யாராவது ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. நான் செலக்ட் பண்ணிருக்க பீப்புள் சரியில்லாதவங்கன்னு விக்ரம் சாருக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. இதை நான் எப்படி சரி பண்றது என்று அவர் குற்ற உணர்ச்சியில் மனதிற்குள் மருவி கொண்டிருக்க விக்ரம் அவரிடம், நந்தா, நான் இப்போ எதுக்காக இங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் ஜாயின் பண்ண விட்டேனா, இதுல ஒரு ரீசன் இருக்குது. ஆனா இதுக்கு மேலேயும் நீங்க யாராவது புது பர்சன் ஹையர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க நம்ம வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப சின்சியரானவங்களா இருக்கணும். இந்த மாதிரி போலித்தனமா டிராமா பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதவங்களா இனி பார்த்து எடுங்க என்று விக்ரம் சொல்ல, கண்டிப்பா சார், இதுதான் லாஸ்டா இருக்கும். இனிமே நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவா என் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதுபடி நான் இனிமே வேலைக்கு எடுக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து நல்ல ஒரு சின்சியரான பர்சனாக தான் செலக்ட் பண்ணுவேன் என்று சொன்னான் நந்தகுமார். அதன்பின் அங்கிருந்து நந்தகுமார் சென்றுவிட சௌந்தர்யா அங்கு நடந்ததையும் விக்ரமையும் கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனதிற்குள் கோவத்தீ எரிந்து கொண்டிருந்தது. நினைச்சேன், என்னுடைய கெஸ் ரொம்ப கரெக்ட் தான். லால் ஃபேமிலியில வந்து விக்ரம் பிரச்சனை பண்ணிட்டு போனான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கூட ராக்கெட் ராஜா இருந்தான்னு சொன்னதை வச்சு நான் இவனை பத்தி விசாரிச்சேன். புருஷோத்தமன் ஃபேமிலிக்கு பின்னாடி அந்த ரொம்ப பெரிய சப்போர்ட் விக்ரம் தான் எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. விக்ரம், ராக்கெட் ராஜா, நந்தா இவங்க 3 பேருக்கும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. இவங்க 2 பேரும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. இவங்க 2 பேர்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு விக்ரம் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. இது எல்லாத்துக்குமே லிசா தான் காரணம். அவ தான் இவனுக்கும் பண ரீதியா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் இவனும் அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கான் போல. இந்த மாதிரி பணத்தை கொடுத்து அவ விக்ரம அவ பக்கம் இழுத்துக்கலான்னு பார்த்துட்டாளா என்ன என்று ஏதேதோ நினைத்தவளுக்கு கோபம் அதிகமானது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.